அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சிலிருந்து கேட்கக்கூடிய முக்கியமான பொது அறிவு வினாக்கள் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கான கரெக்டான பதில் மனோன்மணியம் சுந்தரனார் பிள்ளை. கரெக்டாக பதில் சொன்ன நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மக்களால் அதிகம் பேசப்படும் பொய் எது? A I am fine, B all the best, C welcome, D you are correct. சரியான விடை I am fine. ஆசிய விளையாட்டுப் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண் யார்? A Razia Begum, B Bachendri Pal, C Kamaljit Sandhu, D Sucheta Kripalani. சரியான விடை கமல்ஜித் சந்து. எவரெஸ்ட் சிகரத்தின் ஏறிய முதல் இந்திய பெண் யார்? A Razia Sultan, B Bachendri Pal, C Sucheta Kripalani, D Kalpana Chawla. சரியான விடை பச்சேந்திரி பால். தமிழ்நாட்டின் மிக நீளமான ஆறு எது? ஏ பாலாறு, பி தென்பெண்ணை ஆறு, சி தாமிரபரணி, டி காவிரி ஆறு. சரியான விடை காவிரி ஆறு. தமிழ்நாட்டின் முதல் ரயில் நிலையம் எது? A Royapuram Chennai, B Gandhipuram Coimbatore, C Katpadi Vellore, D Sivakasi Virudhunagar. சரியான விடை ராயபுரம் சென்னை. தெற்கின் கைலாஷ் என்பது எது? ஏ மகாதேவ மலை, பி தஞ்சாவூர், சி வெள்ளையங்கிரி மலை, டி திருவண்ணாமலை. சரியான விடை வெள்ளையங்கிரி மலை. தமிழ்நாட்டின் இயற்கையின் சொர்க்கம் எது? ஏ ஏற்காடு, பி ஜவ்வாது மலை, சி கொடைக்கானல், டி நீலகிரி. சரியான விடை ஜவ்வாது மலை. இந்தியாவின் மிகப்பெரிய நகரம் எது? A Delhi, B Bangalore, C Kolkata, D Mumbai. சரியான விடை மும்பை. இந்தியாவின் முதல் பெண்கள் பல்கலைக்கழகம் எங்கு நிறுவப்பட்டது? A Mumbai, B Kolkata, C Chennai, D Bangalore.
சரியான விடை மும்பை. இந்தியாவின் முதல் பெண்கள் பல்கலைக்கழகம் எது? ஏ எல்எஸ்ஆர் மகளிர் பல்கலைக்கழகம், பி டெல்லி பல்கலைக்கழகம், சி எஸ்என்டிடி மகளிர் பல்கலைக்கழகம், டி குஜராத் வித்யாபீடம். சரியான விடை எஸ்என்டிடி மகளிர் பல்கலைக்கழகம். உங்களுக்கான சிறப்பு கேள்வி, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? ஏ பவானிசாகர் அணை, பி மேட்டூர் அணை, சி ஆழியார் அணை, டி மணிமுத்தாறு அணை. இந்த கேள்விக்கான பதிலை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பொது அறிவு வினாக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.